சைவ சமயத்தில் சிவனை அறுபத்தி நான்கு வடிவங்களில் வழிபடுகின்றனர். பதினேழாவது வடிவம் சண்ட தாண்டவ மூர்த்தி. உமையம்மை காளியாக மாறி அசுரர்களை வதைத்த பின்பு ஆணவம் கொண்டார். ஆணவத்தினை அழிக்கும் கடவுளான சிவபெருமான் காளியுடன் போரிட்டார். அப்போரில் காளி தோற்றதால் சிவபெருமானை நடனப் போட்டிற்கு அழைத்தார். நடனத்தின் கடவுளான சிவபெருமான் நடனப் போட்டிக்கு ஒப்புக்கொண்டார். தேவர்கள் அந்த நடனப் போட்டியை கண்டனர். அப்பொழுது சிவபெருமானின் குண்டலம் தரையில் விழுந்தது. அதை காலால் எடுத்து மாட்டி நடனத்தை தொடர்ந்தார். இதனால் காளி தோற்றார். இந்த சிவபெருமானின் திருக்கோலம் சண்ட தாண்டவ மூர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. பதினெட்டாவது வடிவம் கங்காதர மூர்த்தி. கங்கையின் வெள்ளத்தையும் வேகத்தையும் குறைக்க சிவபெருமான் கங்கையை சடைமுடியில் தாங்கிய வடிவமே கங்காதர மூர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. பத்தொன்பதாவது வடிவம் கங்கா விசர்ஜன மூர்த்தி. தேவநதியான கங்கையின் தீர்த்தம் பட்டால் மட்டுமே தனது முன்னோர்கள் மோட்சம் பெறுவார்கள் என்று அறிந்த பகீரதன் கங்கையை நோக்கி தவமியற்றினார். தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வரும்பொழுது அளவற்ற வேகத்துடன் வருவதால் அனைத்தும் அழியும் என்று அஞ்சிய கங்கை தன்னை தாங்கக்கூடியவர் சிவனென்றும் அவரிடம் பகீரதனை வணங்கி வரம் பெறுமாறும் பணித்தார். பகீரதனும் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து சிவனருள் பெற்றார். கங்கையை தனது சடாமுடியில் தாங்கிய சிவபெருமான் அதிலிருந்து சில துளிகளை மட்டும் பகீரதனுக்காக தந்தார். அதுவே மிக பெரும் வெள்ளமாக சென்றது. இவ்வாறு கங்கையை சடாமுடியில் தாங்கி சிறிது மட்டுமே விடுவித்த சிவபெருமானின் தோற்றம் கங்கா விசர்ஜன மூர்த்தி என அழைக்கப்படுகிறது. இருபதாவது வடிவம் திரிபுராந்தக மூர்த்தி. இது பறக்கும் கோட்டைகளுடன் கூடிய மூன்று நகரங்கள் கொண்ட தாராட்சகன், கமலாட்சகன், வித்யுன்மாலி என்னும் மூன்று அசுர சகோதரர்களை திரிபுரர் அழிப்பதற்காக எடுத்த கோலம். தேவர்கள் எல்லோரும் படைகளாகவும் சூரிய சந்திரர்கள் சக்கரமாகவும் உலகம் தேராகவும் அமைய விஷ்ணுவை அம்பாகவும் பிரம்மாவை தேரோட்டியாகவும் கொண்டு சிவன் அவர்களை அழிக்க புறப்பட தேவர்கள் தாம் இல்லாவிட்டால் ஈசனால் அவர்களை அழிக்க முடியாது என்று நினைக்க செருக்குற்ற தேவர்களை அடக்க புன்முறுவல் பூத்து அச்சிரிப்பினாலேயே திரிபுரங்களை அறிய அருளிச் செய்தார். இருபத்தி ஒன்னாவது வடிவம் கல்யாண சுந்தரமூர்த்தி. பார்வதியை திருமணம் செய்ய விரும்பிய சிவபெருமான் எடுத்த கோலமே கல்யாண சுந்தரமூர்த்தியாகும். பார்வதியின் தவத்தால் சிவபெருமான் அந்தணராக தோன்றி பார்வதி மணம் செய்து கொள்வதாக கூறினார். ஆனால் பார்வதி இவ்வாறான தோற்றத்தோடு வேண்டாம், சிவபெருமானாகவே திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றார். சிவபெருமான் தன்னுடைய புலித்தோல் ஆடையும் ரிஷப வாகனத்திலும் தோன்றி அவ்வாறே திருமணம் செய்து கொள்வதாக கூறினார். திருமண நாளன்று அனைவரும் வடதிசைக்கு வர தென் திசை தாழ்ந்தது. சிவபெருமான் அகத்தியரை அழைத்து தென் திசைக்கு செல்லுமாறு கூறினார். பார்வதி சிவபெருமான் திருமணம் நடந்தது.
இருபத்தி இரண்டாவது வடிவம் அர்த்த நாரீஸ்வர மூர்த்தி. அர்த்தம் என்பது பாதி, நாரி என்பது பெண். சிவனின் ஆண் உருவம் பாதியும் பார்வதியின் பெண் உருவம் பாதியும் கொண்டு ஆண் கூறு வலப்பக்கமும் பெண் கூறு இடப்பக்கமும் அமைகின்றது. சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவனில்லை என்பதை விளக்குகின்ற உருவமாகும். இருபத்தி மூன்றாவது வடிவம் கஜயுக்த மூர்த்தி. கயாசுரன் என்னும் அசுரன் பிரம்மரை நோக்கி தவமிருந்து வரத்தினை பெற்றான். சிவனை தவிர மற்ற அனைவரையும் வெல்லும் வலிமை பெற்றான். அவனை அழித்திட சிவன் பிரம்மாண்ட உருவம் எடுத்தார். கயாசுரனை தனது திருவடியால் உதைக்க அவன் கழிந்த கோலத்தில் உலகின் மீது விழுந்தான். மற்றொரு திருவடியால் அவனது தலையை மிதித்து தொடையில் ஊன்றியவாறே தனது நகங்களால் பிளந்து அவனின் தோலை கதற கதற உரித்திழுத்தார். கயாசுரனின் தோலை தன் மீது போர்த்தி சாந்தமடைந்தார். இந்த வடிவத்திற்கு கஜயுக்த மூர்த்தி என்று பெயர். இருபத்தி நான்காவது வடிவம் ஜுவார பக்ன மூர்த்தி. சிவபக்தியில் சிறந்தவனாக விளங்கிய வானாசுரன் மாபலி மன்னனின் மகனாவார். இவர் சிவபெருமானுடன் தன்னுடைய அரண்மனையில் குடும்பத்துடன் வசிக்கும்படி வேண்டினார். வானாசுரனின் சிவபக்தியால் சிவபெருமானும் பார்வதி மற்றும் சிவகுமாரர்களான கணபதி மற்றும் முருகன் ஆகியோருடன் தங்கினார். சிவனருளால் அனைவரையும் வென்ற வானாசுரனுடன் கண்ணனாக பிறந்த திருமால் போர் புரிய வந்தார். அப்பொழுது கண்ணனுடன் போர் புரிய சிவபெருமான் எடுத்த உருவமே ஜுவார பக்ன மூர்த்தியாகும். இருபத்தி ஐந்தாவது வடிவம் சார்தூலகரமூர்த்தி. தர்க்காவனத்து முனிவர்கள் சிவபெருமானை கொல்ல அனுப்பிய புலியின் தோலினை உரித்து உடுத்தி கொண்ட தோற்றம் சார்துலகர மூர்த்தியாகும். தருக்காவனம் என்னும் காட்டில் வாழ்ந்த முனிவர்கள் சிறந்த தவ வலிமை பெற்றவர்கள். அதனால் ஆணவம் கொண்டனர். ஆணவத்தினை அழிப்பதற்காக சிவபெருமான் அவர்களின் ஆணவம் அழிக்க அழகே உருவான பிச்சாடனர் கோலத்தில் சென்றார். அம்முனிவர்களின் ரிஷி பத்தினிகள் சிவபெருமானின் கோலத்தினை கண்டு மோகம் கொண்டு அவர் பின்னே சென்றனர். இதனால் முனிவர்கள் கோபம் கொண்டு அபிசார ஹோமம் என்ற யாகத்தினை வளர்த்தனர். அதன் மூலம் உருவாக்கப்பட்ட கூரிய கொடிய புலியை சிவபெருமான் மீது ஏவினர். சிவபெருமான் அப்புலியை அடக்கி அதன் தோலினை உரித்து ஆடையாக உடுத்திக் கொண்டார். அக்கோலமே சார்த்துலகர மூர்த்தியாகும். இருபத்தி ஆறாவது வடிவம் பாசுபத மூர்த்தி. Mahabharat போரில் சிந்து மன்னனை வெல்ல மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் அர்ஜுனனுக்கு தேவைப்பட்டது. இதனால் கண்ணன் சிவபெருமானின் அருளினால் அவ்வாயுதம் கிடைக்கும் என்றும் சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றவும் அர்ஜுனனுக்கு அறிவுறுத்தினார். அத்துடன் சிவனை எண்ணி பூசிக்குமாறும் கூறினார். சிவபெருமானை எண்ணி வழிபட்ட அர்ஜுனனின் பூஜையை ஏற்றார் சிவபெருமான். கண்ணனும் அர்ஜுனனும் சிவபெருமானை காண கைலை சென்றனர். அங்கு அர்ஜுனன் பூசித்த மலர்கள் சிவபெருமானின் காலடியில் கிடந்தன. அதைக் கண்டு அர்ஜுனன் மகிழ்ந்தார். அர்ஜுனனின் பூஜையால் மகிழ்ந்த சிவபெருமான் சக்தி வாய்ந்த பாசுபத அஸ்திரத்தை அளித்தார். இத்திருக்கோலம் பாசுபத மூர்த்தியாகும்.
இருபத்தி ஏழாவது வடிவம் கங்காள மூர்த்தி. கங்காளம் என்ற சொல்லுக்கு எலும்பு என்று பொருள்படும். மகாபலி என்னும் அரக்கர் குல மன்னனை வாமன அவதாரம் எடுத்து விஷ்ணு கொன்றார். அதன் பின் கர்வம் கொண்ட மனிதர்களையும் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தத் தொடங்கினார். அனைவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அவர்களின் துயர் தீர்க்க சிவபெருமான் வச்சிர தண்டம் எடுத்து வாமனன் மார்பில் அடித்துக் கொன்றார். அத்துடன் வாமனனின் தோலை உரித்து ஆடையாக தரித்து கொண்டு அவனுடைய முதுகெலும்பினை பிடுங்கி தண்டாக கையில் தரித்து கொண்டார். இக்கோலம் கங்காள மூர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. இருபத்தி எட்டாவது வடிவம் கேசவார்த்த மூர்த்தி. கேசவார்த்த மூர்த்தி என்பது சிவனும் விஷ்ணுவும் பாதி பாதியாக நிற்கும் தோற்றமாகும். ஹரிஹரன், சங்கர நாராயணம் என்றெல்லாம் அழைப்பதுண்டு. வலப்புறம் சிவனின் அம்சங்களும் இடப்புறம் திருமாலின் அம்சங்களும் இத்திருமேனியில் காணப்படும். வலப்புறம் வெண்ணிறம், வெண்ணிலா, வெண்ணூறு, உருத்ராக்கம், அஞ்சேல், மான் ஏந்திய கரங்கள் என்பன அலங்கரிக்க, இடப்புறம் கார்வண்ணம், மஞ்சள் ஆடை, நகைகள், சங்கமும் கதையும் தாங்கிய திருக்கரங்கள் என காணப்படும். இருபத்தி ஒன்பதாவது வடிவம் பிச்சாடன மூர்த்தி. சிவபெருமானின் பிச்சை ஏற்கும் வடிவில் அமைந்த திருக்கோலமாகும். இக்கோலம் தருக்காவன முனிவர்கள் ஆணவத்தினை அழிப்பதற்காக சிவனார் எடுத்த கோலமாகும். தருக்காவன முனிவர்கள் மற்றும் அவர்களுடைய மனைவியர்கள் கடவுற் கொள்கையில் நம்பிக்கையின்றி இறைவனை மதியாது வேள்வியே தெய்வமென மயங்கி நின்றனர். வேத நெறிகளையும் சில கடமைகளை மட்டுமே மேற்கொண்டு வாழ்ந்து வந்தனர். இறைவனை மதியாத தருக்காவனத்து முனி குடும்பத்தவர்களை நல்வழிப்படுத்த திருவுள்ளம் கொண்ட ஈசனார் திருமாலை மோகினி வேடத்தில் வரச் செய்து தாம் பேரழகு பொலியும் இளைஞனாக கோலம் கொண்டு தருக்காவனத்திற்குள் அழகிய பிச்சாண்டவர் கோலத்தில் சென்றார். பிச்சாண்டவரின் வடிவழகைக் கண்ட முனி பெண்டிர் காதல் வயப்பட்டு தங்கள் கணவர்களை விட்டுவிட்டு பிச்சாண்டவர் பின்னே சென்றனர். மோகினியின் அழகில் முனிவரும் மயங்கி சொல்லிழந்து ஆசை வயப்பட்டு குழம்பினர். அவர்களுக்கு சுயநினைவு வந்தபொழுது தாமும் தம் மனைவியரும் நிற்கும் கோலத்தை உணர்ந்து சீற்றமுட்டு சிவனை சபிக்க அபிசார வேள்வி இயற்றினர். அதிலிருந்து தோன்றிய புலி, யானை, சூலம், மான், பாம்பு, பூதப்படை, வெண்தலை, உடுக்கை முதலியவைகளை ஒவ்வொன்றாக கொல்லுமாறு ஏவினர். ஆனால் அப்படைகள் பிச்சாண்டவரை கொல்லும் ஆற்றல் இல்லாது போய் பிச்சாண்டவருக்கே ஆடையாய், அணியாய், கருவியாய் அடைக்கலம் புகுந்தன. இறுதியாக அவ்வேள்வியில் தோன்றிய முயலகனையும் தேள்வி தீயையும் ஏவினர். முயலகன் பிச்சாண்டவரின் திருவடியில் அமர்ந்தான். வேள்வி தீ ஒரு திருக்கையில் அமர்ந்தது. ஈசன் யாக தீயை கையிலேந்தி திருநடம் புரிய வந்திருப்பது முழு முதற் பரமே என்று உணர்ந்த முனிவர்கள் தம் தவறுணர்ந்து நல்லறிவு பெற்று ஈசனை வணங்கினர்.
முப்பதாவது வடிவம் சரபமூர்த்தி. உத்தர காமிகாகமம் இந்த வடிவத்தினை ஆகாச பைரவர் என்று கூறுகிறது. தத்துவநிதி சிற்ப நூல் இவ்வடிவத்திற்கு முப்பத்தி இரண்டு கைகள் இருப்பதாக கூறுகிறது. இக்கால்களில் ஒன்று துர்க்கை அம்மனை அணைத்தவாறு இருக்கும். இந்த வடிவத்தின் சக்தி தேவி அரிபிரணாசி. முப்பத்தி ஒன்னாவது வடிவம் சண்டேச அனுகிரக மூர்த்தி. சிவபக்தியில் சிறந்து விளங்கிய விசார சருமர் என்பவருக்கு சண்டேஸ்வரர் என்ற பட்டத்தினை அளித்து சிவபெருமான் அனுகரித்த உருவம் சண்டேச அனுகிரக மூர்த்தி எனப்படுகிறது. திருசெய்ஞாலூர் என்னும் ஊரில் வாழ்ந்து வந்த எச்சதத்தன் பத்திரை தம்பதிகளுக்கு விசார சருமர் என்ற மகன் இருந்தார். அவர் குருவில்லாமலேயே சிறந்த ஞானம் பெற்றார். அந்த ஞானத்தின் மூலமாக சிவபெருமானை முழு முதற் கடவுளாக உணர்ந்தார். அன்று முதல் சிவபக்தியில் மூழ்கியிருந்தார். மணலால் சிவனுக்கு ஆலயம் மற்றும் மணல் லிங்கம் செய்து தினமும் வழிபட்டு வந்தார். இதை அறிந்தோர் விசார சருமனின் தந்தையான எச்சதத்தரிடம் முறையிட்டனர். ஆகமங்கள் துணையின்றி முறையற்ற ஒரு ஆலயம் அமைத்து அதில் தன் காலத்தினை மகன் செலவிடுகிறான் என்று எண்ணிய தந்தை விசார சருமனின் ஆலயம் அமைந்திருக்கும் இடத்தில் சென்று அவனை சிவபக்தியில் ஈடுபட இயலாமல் தடுத்தார். அதனை பொருட்படுத்தாதிருந்த விசார சருமனின் அபிஷேக பொருட்களை கால்களால் உதைத்தார். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வைத்திருந்த பொருட்களை கால்களால் உதைத்ததால் விசார சருமர் தந்தை மீது கோபம் கொண்டார். ஆழ்ந்திருந்த சிவபக்தியில் ஒரு கொம்பினை எடுத்து அதனை கோடாரியாக மாற்றி தந்தையின் காலை வெட்டி எறிந்தார். சிவபெருமான் பார்வதி சம்பேதியர் சமேதமாக தோன்றி எச்சதத்தனை மீட்டார். அதி தீவிர பக்தியுடைய விசார சருமரை தனது பக்தர்களில் தலை சிறந்தவராக அறிவித்து சண்டவேஸ்வரர் என்ற பட்டத்தினை அளித்தார். முப்பத்தி இரண்டாவது வடிவம் தட்சிணாமூர்த்தி. தட்சிணம் என்றால் தெற்கு என்றும் ஞானம் என்றும் பொருள் கொள்ளலாம். தா அறிவு, இக்ஷ தெளிவு, ஞ ஞானம் என மூன்றும் பீஜ மந்திரங்களும் இவற்றின் பொருளாகும். படைப்பின் கடவுளான பிரம்மாவின் குமாரர்கள் எனப்படும் சனகாதி முனிவர்கள் ஞானம் பெறுவதற்காக குருவினை நாடி சென்றார்கள். பிரம்மா படைப்புத் தொழிலில் மூழ்கியதால் திருமால் இல்லறத்தில் ஈடுபடுவதாலும் அவர்களை விலக்கி வேறு ஒரு குருவினை தேடி சென்றார்கள். இதனை உணர்ந்த சிவபெருமான் தானும் சக்தியுடன் இருப்பதைக் கண்டால் பிரம்மகுமாரர்கள் ஏமாற்றம் அடைந்து விடுவார்கள் என்று பதினாறு வயது சிறுவனாக வட விருட்சத்தின் கீழ் அமர்ந்து வரவேற்றார். பிரம்மகுமாரர்களின் ஞானத்தினை பற்றிய கேள்விகளுக்கு தட்சிணாமூர்த்தியாக இருந்து சிவபெருமான் பதில் தந்தார். எனினும் ஞானத்தின் கேள்விகள் அதிகரித்த வண்ணமே இருந்தன. பின்பு தட்சிணாமூர்த்தி சின் முத்திரையை அவர்களுக்கு காண்பித்தார். பிரம்மகுமாரர்களுக்கு அமைதியும் ஆனந்தமும் உண்டாயிற்று. அவர்கள் ஞானம் பெற்றனர். முப்பத்தி மூன்றாவது வடிவம் யோக தட்சிணாமூர்த்தி. யோக நிலையை பிரம்மகுமாரர்களுக்கு கற்பித்து அத்தகைய யோக நிலையில் இருந்து காட்டிய உருவமே யோக தட்சிணாமூர்த்தியாகும்.